பெண் ஒரு ஆணிடம் சற்று நெருக்கமாய் பழகினால் ஆட்டக்காரி என்பார்கள். கண்டு கொள்ளாமல் சென்றால் அமைதியாக இருந்தால் திமிர் பிடித்தவர்கள் என்பார்கள். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் ஆண்கள் பார்வையில் பெண்கள் லூசுகள், சுயமாய் சிந்திக்க தெரியாதவர்கள், அரைவேக்காடுகள். ஆனால் இவற்றை ஆண்களால் யோசிக்க முடியுமா? எங்கேயாவது வெளியே சென்றிருக்கும் போது சிறுநீர் கழிப்பதற்காக கழிப்பிடம் இல்லாமல் வீடு செல்லும் வரை அடக்கி கொண்டிருக்க வேண்டிய அவஸ்தையை இதனால்தான் பல பெண்கள் பின்னர் பல சிறுநீர் நோய்களுக்கு உட்படுகிறார்கள். பயணத்திலோ அலுவலகத்திலோ அல்லது நடந்து சென்றிருக்கும் போதோ அவசரமாய் கைப்பையில் தேடி நாப்கினை எடுத்து அதை மாற்ற இடம் தேடி அலையும் கொடுமையை, ஏதோ ஒரு கூட்டத்தில் லேசாய் ஆடை விலகி உள்ளாடை வெளியே தெரிய நடந்து செல்லும் ஒரு பெண்ணை பார்வையிலேயே கற்பழிக்கும் ஆயிரம் ஆண்களை கடந்து செல்லும் ஒரு சிரமத்தை, ஆள் நடமாற்றம் அதிகமற்ற ஒரு சாலையில் நான்கு ஆண்கள் கூட்டமாய் நிற்கையில் அவர்களை கடந்து செல்ல வேண்டிய ஒரு பெண்ணின் உளவியலை, பயணத்திலோ கூட்ட நெரிசலிலோ பாலுக்கு அழும் குழந்தைகளுக்கு பால் கொடுக்க முடியாத வேதனையான நிலையை, மாதவிலக்கு நாட்களில் கூட பல கிலோமீட்டர் நடந்தோ அல்லது நாள் பூராகவும் நின்றோ வேலை பார்க்க வேண்டிய துயரம் நிறைந்த நாட்களை, அது ஒரு பொழுதும் ஆண்களால் முடியாது. இவ்வளவையும் வெகு சாதாரணமாய் அனுதினமும் கடந்து செல்லும் பெண்களின் வலிமையை ஆண்களால் ஒரு பொழுதும் பெற முடியாது. இந்த வலிமையை பெற பெண்கள் கொஞ்சம் லூசுத்தனமாய் இருந்துதான் ஆக வேண்டும். அல்லது அப்படி இருந்தால்தான் அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியும். உலகத்தின் அத்தனை கசப்புகளையும் மனதில் சுமந்து கொண்டு புன்னகையுடன் செல்லும் ஒரு பெண்ணை இனி சாலையில் சந்திக்க நேர்ந்தால் அவர்களுக்கு நீங்கள் எந்த மரியாதையும் தர வேண்டாம். அவர்களை அவர்கள் பாதையில் அமைதியாக செல்ல வழிவிடுங்கள். என் சக பெண்களை நல்ல தோழியர்களாக கொள்வேன். என் சக தோழியர்களை கண்ணியமாக நடத்துவேன். என் தாய்க்கும் சகோதரிக்கும் கொடுக்கும் அனைத்து மரியாதையும் பெண்களுக்கு கொடுப்பேன். எந்த சூழலிலும் கண்ணிய குறைவாக பெண்களிடம் நடந்து கொள்ள மாட்டேன். பெண்களுக்கு எதிரான எந்த விதமான வன்முறையிலும் ஒரு காலமும் ஈடுபட மாட்டேன். பெண்களை நுகர்வு பொருளாக நடத்த மாட்டேன். பெண்களின் உணர்வுகளை மதிப்பேன். பெண்மையை போற்றுவேன். மானுடத்திற்கான சமத்துவத்தை கடைபிடிப்பேன். பெண்மையை போற்றுவோம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.